கடல் காற்று மற்றும் நிலக்காற்று பற்றி பார்க்கலாம். பகல் வேளைகளில் கடலை விட நிலப்பகுதி விரைவாக வெப்பமடைகிறது. இதனால் காற்று மேல் நோக்கி செல்கிறது. இதன் காரணமாக கடலை ஒட்டியுள்ள பகுதிகளில் குறைந்த காற்றழுத்தம் உருவாகிறது. இதனால் கடலிலிருந்து காற்று மதிய வேளைகளில் நிலத்தை நோக்கி வீசுகிறது. கடல்லேருந்து நிலத்தை நோக்கி வீசினால் அது கடல் காற்று. இக்காற்றுகள் கோடை காலங்களில் நிலப்பகுதிகளில் வெப்பம் குறைவதற்கு காரணமாக உள்ளது. மேலே உள்ள கூற்று கூற்றுன்னு கேட்கலாம், இதை வந்து காரணமாக கேட்கலாம். இக்காற்றுகள் கோடை காலத்தில் நிலப்பகுதியில் வெப்பம் குறைவதற்கு காரணமாக உள்ளது. நிறைய கொஷின் அப்படின்னா வந்துக்கிட்டு இருக்குது இப்போ. அதே போல் அதே போல் அடுத்தது இரவு வேளைகளில் கடலை விட நிலம் விரைவாக குளிர்ச்சி அடைந்து விடுகிறது. இதனால் குளிர்ந்த காற்று மேல் நோக்கி இறங்கி கீழ் நோக்கி இறங்கி அதிக அழுத்தத்தை உருவாக்குகிறது. இதனால் நிலத்திலிருந்து காற்று கடல் பகுதியை நோக்கி வீசுகிறது. நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசுகின்ற காற்று நிலக்காற்று.